யாரு அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவனை அவருடைய நாமத்தை ஆராதிக்கிறானோ அவன் அவருடைய சந்ததி. ரெண்டு நாளாகமத்தினுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிக்கிற போது,
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்திலிருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
ம் ஆமென் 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 ஆமென். வாசிக்கப்பட்ட வேத பகுதியில என்ன சொல்லுது அப்படின்னா, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். இது புதிய ஏற்பாட்டின் தேவன் அல்ல. நீங்க புதிய ஏற்பாட்டின் தேவனுக்கு ஒரு நாமம், பழைய ஏற்பாட்டின் தேவனுக்கு ஒரு நாமம் என்று சொல்லுகிறீர்கள். அது எனக்கு ரொம்ப சிரிப்பா இருக்கும். வேதாகம கல்லூரியில படித்தவர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் வேதத்தினுடைய கடவுள் பெயர் ஒய் ஹெச் டபிள்யூ ஹெச் என்று. ஆனா அதுக்கு முன்னாடி ஆதியாகமத்திலேயே அவருடைய பேர் என்ன அப்படின்னா, கையை பார் ஆணியை பார். இத ஒய் ஹெச் டபிள்யூ ஹெச் ஆக மாத்தினாங்க. அந்த ஒய் ஹெச் டபிள்யூ ஹெச் வேதாகம கல்லூரியில படித்த எல்லா மாணவர்களுக்கும் எல்லா ஆசிரியர்களுக்கும் தெரியும். ஆனா என்ன செய்ய மாட்டாங்கன்னா, அதை வாய்மொழியாய் பிறப்பிக்க மாட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்ல பழைய ஏற்பாட்டின் தேவனுக்கு யெகோவான்றாங்க, புதிய ஏற்பாட்டின் தேவனுக்கு இயேசு என்று சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இயேசு நாமக்காரர்கள் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லி விளம்புவாங்க, நல்ல சத்தம் போடுவாங்க. நல்லது, அதுதான் உண்மை. அப்ப இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் என்று சொன்னால் பழைய ஏற்பாட்டின் தேவனும் புதிய ஏற்பாட்டின் தேவனும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஆனா இந்த இயேசு நாமக்காரர்களும் திருத்துவக்காரர்களும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டின் தேவனுடைய பேர் யெகோவா, புதிய ஏற்பாட்டின் தேவனுடைய பேர் இயேசு. நான் இதை கொஞ்ச நாளா குழப்பிக்கிட்டே இருக்கிறேன். இது என்ன இந்த இவங்களுடைய உபதேசம் அப்படின்னா, ரெண்டு கடவுள் ஆயிட்டாரே, யெகோவாகிய கடவுள் ஒருத்தர், இயேசுவாகிய கடவுள் ஒருத்தர், ரெண்டு பேர் ஆயிட்டாரு. அப்புறம் எப்படி இஸ்ரவேலே கேள் உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்றாங்க? நம்ம மாவட்டத்திலையும் சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரே கடவுள், அந்த ஒரே கடவுள் இயேசுதான். அப்ப யெகோவா யாரு? ஆமென். நீங்க சொல்ற இயேசு, நான் சொல்கிற யாஷுவாவையும் இந்த பூமியில் நின்றபோது சொன்னார், நான் என் பிதாவின் நாமத்திலே வந்திருந்தும் ஒருவனும் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவன் தன்னுடைய சுய நாமத்தில் வந்திருந்தால் நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னார். அப்ப யாஷுவா சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நான் எங்க அப்பா பேர்ல வந்திருக்கிறேன், எங்க அப்பா பேரும் யா தான், என் பேரும் யா தான். அப்புறம் எப்படி யெகோவான்றோம்? அப்புறம் எப்படி இயேசுன்றோம்? இது குழப்பம், இது குழப்பவாதிகளுக்குள்ளது, நமக்கு வேண்டாம். ஆனா நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, ஆபிரகாம் தொழுது கொண்ட யாவாகிய தேவனை நீங்களும் நானும் தொழுது கொண்டால் நிச்சயமாக ஆபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமாகிய சத்துருக்களுடைய வாசலை சுதந்தரித்துக் கொள்ளுகிற அதிகாரத்தை நமக்கு தேவன் தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மில் எத்தனை பேர் ஆபிரகாமுக்கு சந்ததிக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக இருக்கிறீர்கள்? அல்லேலூயா. ஒன்றை விசுவாசிங்கள், உன் பிள்ளைக்கு முதல்ல இந்த ஆசீர்வாதம் இருக்கணும். உன்னுடைய கற்பத்தின் கனி சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்ளணும்.